என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தீய சக்தியை அழிப்பதற்கானது. இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு தீய விஷயம் அழிய வேண்டிய தருணம் இது. என் குழந்தையே, உன்னால் எதிர்பார்த்திடாத ஒரு தீய சக்தி உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரை அழித்தே தீருவேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அங்கே சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த தீய சக்தி இங்கிருந்து அழிய வேண்டுமானால் உடனடியாக நான் சொல்கின்ற இந்த தெய்வத்தை நீ வணங்கிவிட வேண்டும். கருப்பனை வணங்கி கொண்டிருக்கின்றேனே, இதையும் மிஞ்சி ஒரு தெய்வத்தை நான் வணங்க வேண்டுமா? அப்படி எந்த தெய்வம்தான் இந்த தீய சக்தியை அழிக்கும் என்று என் பிள்ளை நீ கேட்கிறாய். அதற்கு பதில் சொல்லத்தானே உன் அப்பன் வந்திருக்கின்றேன். பொறுமையாக கேள். பொறுமை இழந்து விட்டால் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகள் எதுவும் உன்னை முழுமையாக வந்து சேர்ந்து விடாது. பொறுமை இழக்காமல் நீ செய்கின்ற எல்லா செயல்களையும் நீ நிதானத்தோடு ஒவ்வொன்றாக செய்து முடி. நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத நேரங்களும் என்றும் என்றென்றும் உன்னை ஆட்டி படைக்கத்தான் செய்கின்றது. உன்னை இந்த வாழ்க்கை ஒரு கட்டுக்குள் வைத்திருக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு நீயும் ஒத்துழைப்பு கொடுப்பாயானால் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையின் சந்தர்ப்பங்களும் உன்னை நல்வழி படுத்தி இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை போட்டு பாடாய் படுத்தி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை இழுக்கின்ற இழுப்பிற்கு இப்பொழுது உன்னால் செல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த அனுபவங்களை எல்லாம் கணக்கில் கொண்டு நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியான தருணத்தில் பெற்றுக்கொண்டு விட வேண்டும்.
உன்னோடு என்றும் உன் கருப்பன் இருக்கிறான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன் இல்லத்தை ஒரு தீய சக்தி சூழ்ந்து வந்து உன்னை அழிக்க நினைக்கிறது அல்லது உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை அழிக்க நினைக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் ஏதோ ஒரு தவறை செய்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த தீய சக்தி இவரால் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை என்னவென்று முதலில் தெரிந்து கொண்டால்தான் இதற்கான தீர்வினை நம்மால் பெற முடியும். அது என்னவென்று நாம் உணர்ந்தால்தான் இதற்கான நல்ல பதில் நிச்சயமாக கிடைக்கும். இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் தாங்கிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, கருப்பன் இன்று உனக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. சில நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்கின்ற தருணத்தில் சில கெடுதல்களும் உனக்கு நடக்கத்தான் செய்யும். அப்படி உன்னை தேடி வந்த இந்த கெடுதல் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை கொடுத்த நன்மைகளை உன்னிடத்தில் இருந்து பறிப்பதற்காக வந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரமும் நல்ல சூழ்நிலைகளும் நல்ல மாற்றங்களும் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல சந்தோஷங்கள் உன்னை ஆட்டி படைக்கும். இத்தனை காலமும் உன்னோடு நின்று கொண்டிருந்த எல்லா சந்தோஷங்களும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். ஆனால் அப்படி இல்லாமல் எந்த ஒரு விஷயம் உனக்கு துன்பங்களை மட்டும் தொடர்ந்து கொடுக்கின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தொலைத்து நிற்பாய் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல கஷ்டங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு துன்பங்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் செய்த தவறு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதித்து கொண்டிருக்கிறது என்பதனைத்தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அத்தனை விஷயங்களும் நடந்து முடியட்டும். இந்த தீய சக்தியை வெளியேற்றுவதை மட்டும் நீ கவனமாக இருந்து கொண்டிரு. இது ஒன்றும் பெரிய காரியமெல்லாம் அல்ல. இதை செய்வது ஒன்றும் அத்தனை கஷ்டமெல்லாம் அல்ல. எளிதாக உன்னால் முடியும். ஆனால் உன் மனது நம்பிக்கை கொண்டு இந்த தெய்வத்தை நாடிச் செல்வதாக இருந்தால் அது சட்டென்று உன் வாழ்க்கையை விட்டு அழிந்து விடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை வந்து சேரும். நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு விடாமல் அப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நான் சொன்ன தெய்வத்தை கையெடுத்து வணங்க தொடங்கிவிடு. அது போதும். தானாகவே இந்த தீய சக்தி உன்னை விட்டு விலகி ஓடும். என் குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோருமே எப்பொழுதும் உண்மையை மட்டும்தான் எல்லோரிடமும் சொல்கிறார்கள் என்று நினைத்துவிட முடியாது. இவர்கள் மற்றவர்களின் மனதினை காயப்படுத்தும் விதமாக என்றாவது நடந்திருக்கலாம். மற்றவர்களுக்கு வேதனைகளை இவர்கள் நிச்சயமாக என்றாவது கொடுத்திருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவர்களினால் இங்கிருந்து சென்ற ஒரு உயிர் நிச்சயமாக மனது வருத்தப்பட்டு எப்படியாவது இவர்களை பழிவாங்கிவிட வேண்டும் என்று சுற்றி சுற்றி வருவது சகஜம்தானே. பொதுவாகவே இங்கிருந்து செல்கின்றவர்கள் மனதில் கவலைகளோடு இருக்கிறார்கள் என்றால் அதை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் இங்கு வரத்தானே செய்வார்கள். அப்படி இந்த நாளில் உன் குடும்பத்தை தேடி வந்திருக்கின்ற இந்த தீய சக்தி இனிமேலும் இங்கு இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் துன்பங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். எந்த நிலையிலும் விட்டுவிடாமல் உனக்கான கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் எதையுமே உன்னால் மாற்றிவிட முடியாது. தீய சக்தியை விரட்டி அடிப்பது என்ன சாதாரணமான காரியமா? அது அவ்வளவு எளிதில் நடந்துவிடக்கூடிய விஷயமா என்ன? நிச்சயமாக முடியாது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. எண்ணற்ற நன்மைகளை என்றும் என்றென்றும் நீ உறுதியாக பெற வேண்டிய தருணம் இது. உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக கொடுத்துவிட நான் முன்னே வருகிறேன் என்பதனை நீ நினைவில் வைத்திருந்தாலே போதும்.
எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விட்டதாக நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. தீய சக்திகள் இல்லத்தை சுற்றி வரும் பொழுது அதை நினைத்து பயம் எல்லோருக்குள்ளும் இருக்கத்தானே செய்யும். என் பிள்ளையே, அதனால் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை யார் யாருக்கு என்ன துரோகம் செய்தார்கள் என்று கேட்பதை விட அதற்றை மொத்தமாக இங்கிருந்து அனுப்பிவிட்டால் அது நல்லதல்லவா? அதனால் உன் குடும்பத்திற்கு மேலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அல்லவா? அப்படி என்ன விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் கருப்பன் தன்னை வணங்காமல் இன்னொரு தெய்வத்தை வணங்கச் சொல்கிறான் என்றால் அதில் இருக்கின்ற பல சூட்சமங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் தெய்வம் என்று உனக்குள் இருக்கும் பொழுது இன்னொரு தெய்வத்தை வணங்கச் சொல்லி இந்த கருப்பன் உன்னை வற்புறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனை இவர்களினால் சட்டென்று தீர்த்து கொடுக்கப்படும் என்பதனால்தான். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று முருகப்பெருமானை வணங்கு. இந்த நாள் என் வாக்கினை கேட்கின்ற நாள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். எல்லா பிணிகளையும் ஏவல் பில்லி சூனியங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்து விடுவார். இவர் முன்னால் எந்த ஒரு தீய சக்தியும் ஒரு நொடி கூட தாக்கு பிடிக்காது. நின்று பேசுவதற்கு கூட அப்பன் சம்மதிப்பது கிடையாது. தவறு என்று தெரிந்த பிறகுதான் அந்த இடத்திற்கே கந்தன் வந்து நிற்பார். அதன் பிறகு யாருடைய விளக்கமும் அங்கே எடுபடாது. அதனால் முருகப்பெருமானை வணங்கு. உன்னுடைய இல்லத்தில் கந்த சஷ்டி கவசத்தை ஒலிக்கச் செய். நிச்சயமாக மிக பெரிய மாற்றங்களும் மிக பெரிய அற்புதங்களும் உன் இல்லத்தில் நடக்கும். எந்த நொடியிலும் யாரும் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட முடியாதபடிக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை இந்த சஷ்டி கவசம் உன் இல்லத்தில் உருவாக்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, கவசம் என்றால் என்ன? பாதுகாப்பு. அப்படி ஒரு விஷயத்தை உன் இல்லத்தில் எப்பொழுதுமே நீ வைத்திருப்பது உனக்கு நல்லதல்லவா? எந்த இடத்தில் எந்த மூலையில் எப்பேற்பட்ட தீய சக்தி இருந்தாலும் அது அங்கிருக்காமல் ஓட்டம் எடுத்துவிடும். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு யாரும் எந்த விஷயத்திலும் தவறு செய்திருந்தாலும் சரி, நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி பேசி இனி எந்த பலனும் இல்லை. ஆனால் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, இனி எந்த ஒரு தவறுகளையும் இந்த வாழ்க்கையில் செய்துவிடக்கூடாது என்று. ஒரு முறைதான் ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும். மீண்டும் மீண்டும் யாருக்கேனும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்தோமானால் அதிலிருந்து வருகின்ற பிரச்சனைகளை நம்மால் சமாளிக்க முடியாது. தவறு உன் பக்கம் இருந்தால் தெய்வம் ஒருபோதும் உனக்கு துணை நிற்காது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த நொடி தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதை பத்திரமாக நீதான் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் அதனை சரியானதாக நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள எந்த நேரத்திலும் தயாராக இருக்கும்படி நீ உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் முழுமையாக செய்து கொண்டிரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி எதற்கும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லை. உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த தீய சக்தி உன்னை நெருங்க விடாமல் இந்த கருப்பனால் தடுக்க முடியும். ஆனால் அந்த கந்தனால் அந்த தீய சக்தியையே இருக்க விடாமல் அழித்து விட முடியும். கந்தனின் அன்பினால் உன் இல்லத்தில் இவர்கள் நுழைந்து விட முடியாமல் உன் இல்லத்தில் ஒலிக்கின்ற கந்த சஷ்டி கவசம் அத்தனை நல்ல விஷயத்தை உனக்கு செய்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. முருகப்பெருமானை கையெடுத்து வணங்கச் சொல். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் நம்பிக்கையோடு அவரை வணங்கிவிட்டார்களானால் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று நிச்சயமாக அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகள் அத்தனையுமே தெய்வத்தின் அருளால் உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.